வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையில் நான்கு லட்சத்தை கடந்த தங்கத்தின் விலை. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாட்டில் ஏழு வீதி விபத்துகள், எட்டு பேர் பலி. போதைப் பொருள் கடத்திய நீண்ட நாள் மீன்பிடி கப்பல் பறிமுதல், ஐந்து பேர் கைது. ஆப்கானிஸ்தான் எல்லைக்கு அருகில் ஏழு பாகிஸ்தான் வீரர்கள் பலி. தொடர்பான இலங்கை செய்திகள். இலங்கை வரலாற்றில் இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று நான்கு லட்சத்தை கடந்துள்ளது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை நான்கு லட்சத்து பத்தாயிரமாக அதிகரித்துள்ளதாக செட்டியார் தெரு தங்க சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இதன் விலை இன்று பதினையாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளது. அதே நேரம் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்றைய தினம் பதிமூவாயிரத்து எண்ணூறு ரூபாயாக அதிகரித்து மூன்று லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாயாக காணப்படுகிறது. நேற்றைய தினம் இருபத்தி நான்கு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரமாகவும் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து அறுபத்தி ஐயாயிரத்தி நானூறு ரூபாவாகவும் காணப்பட்டது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற ஏழு வீதி விபத்துகளில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அனுராதபுரம் வீதியில் உள்ள எரியகம பகுதியில் நேற்று வேன் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து மரம் ஒன்றில் மோதியதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். புத்தளத்தில் உள்ள மாதம்பே பகுதியில் உந்துருளி ஒன்று பார ஊர்தியுடன் மோதியதில் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளார். கம்பகாவில் உந்துருளியை டிப்பர் வாகனம் ஒன்று மோதியதில் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை சுன்னாகம், மதவாச்சி மற்றும் கடவத்தை ஆகிய பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் மொத்தமாக நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்துகள் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் அமுலாகும் வகையில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்படும் பயணிகள் தங்களது திட்டமிட்ட விமான புறப்படும் நேரத்திற்கு நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக விமான நிலையத்திற்குள் நுழைந்து பதிவு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இச்செயல்முறை பயணிகள் சேவைகளை மேம்படுத்துவதற்கும் விமான நிலையத்தினுள் பயணிகள் போக்குவரத்தை சீராக செய்வதற்கும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
குழுநிலையில் திருத்தங்களுடன் கூடிய தனிநபர் தரவு பாதுகாப்பு திருத்தச் சட்டம் இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி பாராளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிக்கப்பட உள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் அமைச்சரவையின் அங்கீகாரத்துடன் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டத்தை திருத்தும் சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் மூன்றாம் தேதி பாராளுமன்றத்தில் இரண்டாவது வாசிப்பு விவாதத்தில் நிறைவேற்றப்பட்டது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் வேண்டுகோளின் பேரில் சட்டவரைஞர் திணைக்களம் சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் கலந்தாலோசித்து குழுநிலையில் முன்மொழியப்பட வேண்டிய பல சிறிய திருத்தங்களை அடையாளம் கண்டுள்ளது. அதன்படி அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்ட திருத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி எந்த விவாதமுமின்றி குழுநிலையின் போது பாராளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டதன் பின்னர் சட்டமூலம் மூன்றாவது முறையாக வாசிக்கப்பட்டு அதே நாளில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும். இலங்கைக்கு தெற்கே உள்ள சர்வதேச கடற்பரப்பில் போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்றதாக கூறப்படும் நீண்ட நாள் மீன்பிடி கப்பல் ஒன்று கைப்பற்றப்பட்டு காலி துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டதாக இலங்கை கடற்படையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது அந்த கப்பலில் இருந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். தொடர்பான உலகச் செய்திகள். ஆப்கானிஸ்தான் எல்லைக்கு அருகிலுள்ள வடக்கு வசரிஸ்தானில் உள்ள ஒரு இராணுவ முகாமில் நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் ஏழு பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே போர் நிறுத்தம் அமுலில் உள்ள நிலையில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. தீவிரவாதிகள் வெடிகுண்டுகள் நிரம்பிய வாகனத்தை முகாமின் சுவரில் மோதியதாகவும் பின்னர் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை மீண்டும் சந்திக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியாக ட்ரம்ப் புட்டினை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்திப்புக்கான திகதி இன்னமும் நிர்ணயிக்கப்படவில்லை. எனினும் இந்த சந்திப்பு ஹங்கேரியின் புடாபெஸ்டில் நடைபெறும் என்று ட்ரம்ப் சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. பிரபல டபிள்யூ டபிள்யூ இ வீரர் ஜான்சினா ஓய்வு பெற உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பதினேழு முறை உலக சாம்பியனான இவர் டபிள்யூ டபிள்யூ இ வரலாற்றில் மிகவும் செல்வாக்கு மிக்க நபர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அண்டர்டேக்கர், த ராக் மற்றும் ப்ராக் லெஸ்னர் போன்ற சூப்பர் ஸ்டார்கள் இருந்த காலத்திலும் கூட டபிள்யூ டபிள்யூ இ அடையாளத்தை முன்னோக்கி கொண்டு சென்ற முக்கிய நபர்களில் ஜான்சினாவும் ஒருவர். ஜான்சினா ஒரு மல்யுத்த வீரராக மட்டுமல்லாமல் ஒரு ஹாலிவுட் நட்சத்திரமாகவும் தனக்கென ஒரு பெயரை பெற்றுள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதியோடு ஜான்சினா ஓய்வு பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வாஷிங்டன் நகரில் அமெரிக்கா நேரப்படி டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இரவு ஏழு முப்பது அளவில் ஜான்சினாவின் கடைசி போட்டி நடைபெறும் என டபிள்யூ டபிள்யூ இ நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதற்கான டிக்கெட் முன்பதிவுகள் தொடங்கிய நிலையில் ஜான்செனா விடைபெறுவதை நினைத்து அவரது ரசிகர்கள் சோகத்துடன் புகைப்படங்கள், காணொலிகளை பகிர்ந்து வருகின்றனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.